Alya Manasa தன்னுடைய கணவரை விவாகரத்து செய்ய போகிறாங்களா? ஸோ இந்த மாதிரியான செய்திகள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு வைரல் ஆகுது. ஸோ அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். So Vijay T V Raja Rani serial மூலியமாக பிரபலமான ஆலியா மானசா பார்த்தீங்கன்னா அந்த சீரியலில் கதாநாயகனாக நடித்த சஞ்சீவை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் இப்போ இவங்க விவாகரத்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பரவிட்டு வர நிலையில இது குறித்து ஆலியா மானசா பார்த்தீங்கன்னா காட்டமாக விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதோட ஆலியா மானசா பார்த்தீங்கன்னா இப்போ சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர இனியா சீரியலில் கதாநாயகியாக நடிச்சிட்டு இருக்கிற நிலையில தனக்கு இருக்கிற கெட்ட பழக்கங்கள் குறித்தும் அந்த வீடியோவில் வந்துட்டு அவங்க பேசியிருக்கிறாங்க. இது ரசிகர்களை பயங்கரமாக அதிர்ச்சி அடைய வச்சிருக்குது. பொதுவாக சீரியலாக இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, அதில் ஒன்றா நடிக்கிறவங்க காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ அந்த வகையில் ஒரு சில ஜோடிகள் தான் நீண்ட நாட்களாக தங்களுடைய திருமண வாழ்க்கையை கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. அவங்கள ஒருத்தங்க தான் ஆலியா மானசா அண்ட் சஞ்சீவ் ஜோடி. இவங்க ரெண்டு பேருமே விஜய் டிவி ராஜாராணி சீரியல் மூலியமாக அறிமுகமாகி முதல் சீரியல்லையே காதலித்து உடனே திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் அதிகமான இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஆலியா மானசாவுக்கு ரசிகர்களாக இருந்தாங்க. புகழோட உச்சியில் இருந்த நேரத்தில் தான் திடீர்னு இவங்க தான் காதலிக்கிற விஷயத்த சொன்னதும் இளைஞர்கள் பலருமே பயங்கரமாக அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இவங்களுக்காக சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபேன் பேஜஸும் ரசிகர்கள் ஆரம்பித்து வச்சுருந்தாங்க. அவங்க இவங்களுடைய திருமண செய்தியை கேட்டு சோகமான போஸ்ட்டுகளை எல்லாமே போட்டு வந்ததை கூட நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இப்படியான நிலையில தான் ஆலியா மானசாவுக்கு திருமணமான ஒரு சில மாதங்கள்லேயே ராஜாராணி சீரியலும் முடிவுக்கு வந்தது. அந்த நேரத்தில் ஆலியா மானசா பார்த்தீங்கன்னா மொத குழந்தைக்கு அம்மாவாக மாறியிருந்தாங்க. ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கடுமையாக உடற்பயிற்சி செஞ்சு மறுபடியும் ராஜாராணி சீசன் டூ சீரியலில் நடிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த சீரியலை நடிச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அகெயின் ரெண்டாவதாக ப்ரெக்னென்ட் ஆனாங்க. ஸோ அதனால் அந்த சீரியல்லேருந்து பாதியிலேயே அவங்க விலக வேண்டிய ஒரு சூழலும் வந்தது. அதை தொடர்ந்து ரெண்டு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் தன்னுடைய உடலை பழைய நிலைமைக்கு உடற்பயிற்சி மூலியமாக கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சன் டிவி இனியா சீரியலில் கதாநாயகியாக நடிச்சிட்டு வராங்க. அதே நேரத்தில் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிற ஆலியா மானசா அண்ட் சஞ்சீவ் தம்பதி அடிக்கடி தங்களுடைய குடும்ப ஃபோட்டோக்களையும் வெளியிட்டு வராங்க. அதே நேரத்தில் சஞ்சீவ் ராஜாராணி சீரியலுக்கு அப்புறமா சன் டிவியில் கயல் சீரியலில் கதாநாயகனாக நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆலியா மானசா அண்ட் சஞ்சீவ் ஜோடியாக ஃபோட்டோக்களை இணையத்தில் போஸ்ட் போடாமல் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருமே விவாகரத்து செய்ய போகிறதா ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு வந்தது. அது குறித்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ ஆலியா மானசா விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது எங்களை பற்றி இந்த மாதிரி விவாகரத்து செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா செய்தி வரும்போது எல்லாமே நாங்கள் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்போம். பெருசாக இந்த ரியாக்ஷனும் கொடுக்க போகிறது கிடையாது. அதே போல் ஒரு சில ஏமாற்றங்களை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. கூடவே இருந்து சிலர் ஏமாத்துறதை பார்த்து நான் ஆரம்பத்தில் அதிகமாக கோவப்பட்டிருக்கேன். அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் ஆரம்பத்தில் நான் நினைப்பேன். ஆனால் இப்போ எல்லாமே அந்த சிந்தனை எல்லாமே எனக்கு வரதே கிடையாது. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஆலியா மானசா ஒரு சில விஷயங்களையும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.